தை அமாவாசையை முன்னிட்டு 18ஆம் தேதி காலை முதல் சுருளி அருவியில் ஏராளமானோர் தங்கள் இல்லங்களில் இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து தீபமேற்றி இறை வழிபாடு நடத்தினர். தமிழகத்தின் தென் கைலாயம் என அழைக்கப்படும் தேனி மாவட்டம் கம்பம் அருகே சுருளிமலை அருவி புண்ணிய ஸ்தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இங்கு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாயன்மார்களும் ரிஷிகளும் சித்தர்களும் தவமிருந்து வாழும் இடமாக ஏராளமானோர் கருதுகின்றனர். தங்கள் இல்லங்களில் மறைந்த முன்னோர்களுக்கு தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் வருடந்தோறும் வரும் முக்கிய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு பிண்டம் வைத்து தர்ப்பணம் செய்வது வழக்கம். இதற்காக வெளி மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளா மாநிலத்திலிருந்தும் ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் சுருளி அருவியில் தை அமாவாசை தினத்தை முன்னிட்டு தங்கள் இல்லங்களில் மறைந்த நபர்களுக்கு பிண்டம் வைத்து அவர்கள் விரும்பி சாப்பிடும் உணவுகளை படையலாக வைத்து அரிசி மாவு எள் கலந்த பிண்டம் வைத்து இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய வேண்டுதல்களை செய்தனர். தொடர்ந்து விநாயகர் கோவிலில் இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடைய மோட்ச தீபம் ஏற்றி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தனர். மேலும் இங்கு வந்து செல்லும் பொதுமக்களின் வசதிக்காக போக்குவரத்து துறை சார்பில் சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட்டது. சுவாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வோருக்கு ஆங்காங்கே அன்னதானமும் பிரசாதமாக ஏராளமானோர் வழங்கினர்.